வணக்கம் நண்பர்களே. இன்றைய உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? எங்க பார்த்தாலும் சத்தம். மொபைல் சத்தம், நெட்வொர்க் சத்தம், சமூக ஊடக சத்தம், மற்றவர்களின் கருத்துகள், மற்றவர்களின் வாழ்க்கை, மற்றவர்களின் வெற்றி. இந்த எல்லா சத்தங்களுக்குள்ளும் ஒரு குரல் மட்டும் மெதுவாக மங்கிக் கொண்டே போகிறது. அது யாருடைய குரல் தெரியுமா? உன்னுடைய குரல். நீ பிறந்தபோது உன்னிடம் ஒரு சுத்தமான குரல் இருந்தது. பயமில்லாத குரல், ஒப்பிடாத குரல், தோல்வியை அறியாத குரல். ஆனால் வாழ்க்கை உனக்கு மெதுவாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேள். அந்த நாளிலிருந்து நீ உன்னை கேட்பதை நிறுத்திவிட்டாய். அதனால்தான் இன்றைக்கு இந்த வரி முக்கியம். மவுனத்தின் மொழி, இதுவே உன்னுள் செல்லும் வழி. மவுனம் என்றால் என்ன? நம்மில் பல பேர் நினைக்கிறோம், மவுனம் என்றால் பேசாமல் இருப்பது என்று. ஆனால் உண்மையில் மவுனம் என்பது வெளியுலகத்தை நிறுத்தி உள்ளுலகத்தை தொடங்குவது. நீ தனியாக இருக்கும்போது உன் மனம் உன்னிடம் பேச ஆரம்பிக்கிறது. அந்த குரல் சில நேரம் பயமாக இருக்கும், சில நேரம் குற்றம் சொல்லும், சில நேரம் உன்னை நினைவூட்டும். நாம் ஏன் அந்த குரலை தவிர்க்கிறோம் தெரியுமா? ஏனென்றால் அது உண்மையை சொல்கிறது. மற்றவர்கள் உன்னை பற்றி பொய் சொல்லலாம். உலகம் உனக்கு கனவு விற்கலாம். ஆனா உன் மவுனம் மட்டும் உனக்கு உண்மையைத்தான் காட்டும். நீ உன்னை எப்போது இழந்தாய்? ஒரு குழந்தையை பாரு. அவன் விழுந்தாலும் சிரிப்பான். தோல்வியடைந்தாலும் மீண்டும் முயற்சி செய்வான். அவனுக்கு பயமில்லை. அவனுக்கு முடியாது என்ற வார்த்தை தெரியாது. அப்படியிருந்த நீ இன்று எப்படி இவ்வளவு பயமாக மாறினாய்? ஒரு நாள் யாரோ உன்னை பார்த்து சிரித்தார்கள். ஒரு நாள் யாரோ உன்னை ஒப்பிட்டார்கள். ஒரு நாள் யாரோ உனக்கு சொன்னார்கள், நீ இதுக்கு சரியில்லை என்று. அந்த வார்த்தைகள் உன் மனத்தில் ஒரு சத்தமாக மாறின. அந்த சத்தம்தான் இன்றைக்கு உன்னை மௌனத்தில் இருக்க விடாமல் செய்கிறது. ஆனால் நீ உண்மையில் யார் என்பதை மற்றவர்கள் சொல்ல முடியாது. அதை உன் மௌனம் மட்டும்தான் சொல்லும். இந்த உலகம் உனக்கு என்ன சொல்கிறது? ஓடு, வெற்றி அடை, போட்டி போடு, ஒப்பிடு, முன்னேறு. ஆனா ஒரு விஷயத்தை அது சொல்லவே இல்லை. நில். நீ ஓடிக்கொண்டே இருந்தால் நீ எங்கே போகிறாய் என்று எப்படி தெரியும்?
சில நேரம் வாழ்க்கை முன்னேற வேண்டுமென்றால் ஒரு அடி பின்னே போக வேண்டும். சில நேரம் பேச வேண்டுமென்றால் முதலில் மௌனமாக இருக்க வேண்டும். மௌனம் என்பது ஓய்வு அல்ல, அது திசை திருப்பும் இடம். நீ அமைதியாக உட்காரும்போது என்ன நடக்கிறது தெரியுமா? உன் பயங்கள் வரிசையாக உன் முன்னால் வந்து நிற்கும். நீ தோல்வி அடைவாய். நீ இதை செய்ய முடியாது. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன சொல்வார்கள்? இந்த குரல்கள் உன்னை எதிரிகள் மாதிரி தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவை உன் வாழ்க்கையின் காவலர்கள். அவை உன்னை நிறுத்த வரவில்லை, அவை உன்னை சோதிக்க வருகிறார்கள். நீ அந்த பயங்களை பார்த்து மௌனமாக நின்று சொன்னால், நான் உன்னை பார்க்கிறேன், ஆனா நான் நிற்க மாட்டேன். அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கை திசை மாறும். சத்தமுள்ள இடத்தில் கனவுகள் பேச முடியாது. அவை மெதுவானவை. அவை மெல்லியவை. அவை தைரியமாக வருவதில்லை. நீ அமைதியாக இருக்கும்போதுதான் அவை உன் மனத்துல தோன்றும். ஒரு சிறிய எண்ணமாக, ஒரு சின்ன படமாக, ஒரு மெதுவான உணர்வாக. நம்மில் பல பேர் அதை கவனிக்காமல் போய்விடுகிறோம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை சத்தம் அதிகமாக இருக்கிறது. மௌனம்தான் கனவுகளின் மொழி. நம்மில் பல பேர் பயப்படுகிறோம் தனியாக இருக்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ எப்போதும் யாரோடோ இருக்கலாம். ஆனா நீ உன்னோடே இல்லாமல் இருக்கலாம். மௌனம் உன்னை தனியாக்கவில்லை, அது உன்னை முழுமையாக்குகிறது. நீ உன்னோடு நண்பனாக மாறும் நாள் உலகம் உனக்கு எதிரியாக இருக்காது. தோல்வி சத்தமாக வராது, அது மௌனமாகத்தான் வரும். ஒரு இரவு நீ தனியாக உட்காரும்போது உன் மனம் கேட்கும், நீ இன்னும் முயற்சி செய்திருக்கலாமே. அந்த வலிதான் உன் வாழ்க்கையின் எரிபொருள். மௌனத்தில்தான் தோல்வி உனக்கு பாடம் சொல்லும். சத்தத்தில் அது உன்னை உடைக்கும்.
ஒரு கேள்வி உன்னிடம் கேள். நீ யாருக்காக வாழ்கிறாய்? மற்றவர்கள் பார்ப்பதற்காகவா? மற்றவர்கள் பாராட்டுவதற்காகவா? அல்லது நீ உன்னை பெருமைப்பட வைக்கவா? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும் இடம் சத்தமுள்ள உலகம் அல்ல. அது கிடைக்கும் இடம் மௌனம். நீ மலைக்குப் போக வேண்டாம். காடு தேட வேண்டாம். துறவி ஆக வேண்டாம். ஒரு நாளில் 5 நிமிடம், 10 நிமிடம், மொபைல் இல்லாமல், சத்தம் இல்லாமல், உன் மூச்சை கேள். உன் மனதை கேள். உன் உள்ளத்தை கேள். அதுதான் உன்னுடைய முதல் பயிற்சி. வலிமை என்பது கத்துவது இல்லை. வலிமை என்பது அமைதியாக நின்று உன் பாதையை தேர்ந்தெடுப்பது. யாரோ உன்னை தூக்கி எறிந்தால், நீ பதில் சொல்லாமல் உன் கனவுக்காக நடக்கத் தொடங்கினால், அதுதான் உண்மையான சக்தி. இந்த உலகத்தில் நீ நிறைய கதவுகளை திறக்க முயற்சி செய்வாய். வெற்றியின் கதவு, பணத்தின் கதவு, மரியாதையின் கதவு. ஆனா ஒரு கதவு மட்டும் திறக்காமல் இருந்தால் மற்ற எல்லாம் அர்த்தமில்லாமல் போய்விடும். உன்னுடைய கதவு. அந்த கதவுக்கான சாவி என்ன தெரியுமா? மௌனம். இன்றிலிருந்து நீ ஒரு வாக்குறுதி கொடு. நாளில் சில நிமிஷம் இந்த உலகத்தை நிறுத்துவேன். என்னை தொடங்குவேன். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை விட நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேட்பேன். ஏனென்றால் இந்த வாழ்க்கை ஒரு பயணம் அல்ல. இது உன்னை நோக்கி செல்லும் ஒரு பாதை. மவுனத்தின் மொழி. இதுவே உன்னுள் செல்லும் வழி. நன்றி நண்பர்களே.